பட்டத்து ராணி ஒரு வீட்டில் சென்று தாதியாக பணிவிடை வேலை செய்திருந்தார்.
ராணி ஆ ஆ ம்
அது எதனால?
எதனால?
அது விதி, விதியினால.
அது விதியினால. ஆ ஆ
அதை மட்டும் இல்ல, இன்பம் துன்பம் மாறி மாறி இரவும் பகலும் வருகுமே. இன்பம் துன்பம் மாறி மாறி இரவும் பகலும் வருகுமே. எழுதிட எழுத்த மாத்திட ஈசராலும் முடியுமோ? ஒரு மனிதனுக்கு இரவு பகல் எப்படி மாறி மாறி வருகிறதோ அதுபோல ஒரு மனிதனுக்கு இன்பம் சில நாள், துன்பம் சில நாள்.
ஆ ம்
ஆமா
சரியா? அது மாறி மாறி வரும்.
ம்
மண்டையால் எழுதி முடியால மறைத்திருக்கிறார் பிரம்ம.
ம்
நீ எப்படி வாங்கி வந்தாயோ அந்த வரத்தை எவரால மாற்ற முடியாது. சரியா? பிரம்மன் ஐயர் என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவன் நிலத்தினால் நம்ம என்னென்ன அனுபவிக்கணுமோ அத்தனையும் அனுபவித்துதான் தீர வேண்டும்.
ஆ ஆமா, இப்போது துன்பத்திலே இருக்கிறாய், பிறகு இன்பமாக இருப்பாய்.
ஆமா, இன்பமாக அடைய போகிறார்.
அண்ணா என்ன முருவார்த்தண்ணா, நான் அன்னைக்கு பாரா சபதில ஜெயகுந்தி மேலிலே வைத்த சபதம் இருக்கிறது அண்ணா.
ம் ம்
என்ன துரியோதனா, எந்த துடை மீது வந்து உட்கார சொன்னாயோ அந்த துடையை முறித்து அதுல வருகின்ற உதிரத்தை நான் எண்ணெயாக தடவி ஒரு வர்றாக்குடை எடுத்து சீப்பாக சீவி ஒரு குடலை எடுத்து எனக்கு பூவா போடுறவல்லையா, நான் எனக்கு கொண்டில நான் பூ சூட மாட்டேன்னு சபதம் இல்லையா அண்ணா.
ஆமா,
அதனால அந்த பாவி மாடி வதப்போ அண்ணா கணவன்மார் பட்டாத்தை அல்வதப்போ என் அண்ணா
பட்டத்தை
அண்ணா அந்த கொடும்பாவி அவன் வாழ்வதப்போ. அண்ணா என் கூந்தாலை நான் முடிப்பதப்போ. அண்ணா அந்த பாவி என்னைக்கு மடிவது, என் கணவர் மாறி என்னைக்கு அந்த பட்டத்தை ஆளுக்கு ஆண்டு கொண்டிருப்பது, கொடும்பாவி அந்த பாம்பர் விஷம் கொண்டவர் எப்ப வாழ்வது?
தங்கா,
நான் அன்னைக்கு விரித்து விட்டு வந்தனே பாரா சபதினே, எல்லோரும் ராஜ ராஜன் முன்னிலே நான் சபதம் வைத்து விட்டு வந்தனே, என் கூந்தலை அதுவரை நான் முடிய மாட்டேன்னு சொல்லி விரித்த கூந்தல் அப்படியே இருக்கும். அப்படி சொன்ன விரித்த கூந்தலை என்னைக்கு முடிப்பது, என் கொண்டையில என்னைக்கு அண்ணா நான் பூசுடுவது?
அதுதான சந்தேகம்.
அண்ணா அண்ணா
தங்கா, நீ முடிக்கவும் காலமாச்சி, முடிக்கவும் காலமாச்சி, என் மொழியதை கேளும் தங்கா. இந்த கெடி பரே உலகம் தன்னில் நீ கீர்த்திய வாழா போரி. வடி உள்ளே குரத்தையாகி படி உள்ளே குரத்தையாகி வந்திடும் ஐவர் முன்னே இளைய சகதேவன் என்ப குழந்தையாய் மாற்றி வாரீர்.
அண்ணா
முடிப்பதற்கு காலம் நெருங்கிவிட்டது.
ம்
கடலெல்லாம் தாண்டி விட்டீர்.
ம் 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 ஆ ஆ
ஒரு கால்வாய் மட்டுமே இருக்கிறது. இதை தாண்டுவதற்கு எவ்வளவு நேரம்? எல்லாம் நெருங்கி விட்டது. ஆனால் இன்று உங்க புருஷமாரெல்லாம் அழைத்து என்ன உத்தரவு கேட்டிருக்கிறார்கள்.
ம் ஆ
இந்த வனத்திலே சில நாளை இருக்க வேண்டும், எப்படி உயிர் வாழ்வது?
ஆ ஆ ஆ ம் ம்
அதனால நீ சென்று இந்த வேடத்தை மாற்றி குறை வேடம் தரித்து உன் இளைய, அதாவது குழந்தனார் சொல்லக்கூடிய சகாதேவனை கை குழந்தையாக்கி அத்திமாவரை சென்று அங்கு இருக்கக்கூடிய பெண்மணிக்கெல்லாம் குறியுரைத்து சன்னல் வாங்கி வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா இல்ல நீ வேணும்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாய், இல்ல கிடக்கிறான்னு சொல்றாயா, நீ எத்து சபரதம் போட்டுன்னு சொல்றாயா, அந்த சபரதம் மாறிவிட்டுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? அண்ணா அந்த ஜெகனி பாடி பாவியா அண்ணா அந்த சண்டனல் வாசலுக்கு இந்த சபதம் முடியாமல் போக நீதியோ அண்ணா. அண்ணா இந்த நீண்டதார் குந்தால அண்ணா நான் குடிக்காமல் நானோ அந்த நெடியவன் வாசலுக்கு போக நீதியோ அண்ணா. ஆனால் அண்ணா அந்த ஜெகரி படுப்பாவை சூதாடி எங்க கணவர் வரல இவரை தோத்து என்னையும் தோத்து பாரா சபதனிலே வஸ்திரபங்கம் செய்தார். அன்னைக்கு என் கணவர் மாற ஐந்து பேரிடம் ஐந்து சபதம் வைத்திருக்கிறார்கள்.
ஐந்து பேர்கள் ஐந்து சபதம் வைத்தது உண்மை.
நான் ஒரு சபதம் வைத்திருக்கிறேன்.
ஆமா,
இந்த சபதம் எல்லாம் முடியாம அந்த சண்டலன் வாசலுக்கு நான் போய் மிதிப்பதற்கு நீதியா? நேரம் குந்திர முடிக்க அந்த அசுராபுரில கால் வைக்க மாட்டேன்னு சொல்லி சபதம் வைத்திருக்கிறேனே, அந்த சபதம் வீணா போகட்டுமா?
சபதம் வைத்திருக்கிறார். ஆனால் சபதம் வந்து எந்த உருவத்தோட சபதம் வைத்தாய்?
எந்த உருவத்தோடு வைத்திருக்கிறேன்?
நீ அஸ்தினாபதி போவது இந்த உருவத்தில் இல்லை, மாறு வேடத்தில் செல்லுகிறார். மாறு வேடத்தில் சென்றால் அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை, எந்த தோஷமும் இல்லை.
தோஷம் கிடையாது. அப்படி அண்ணா, அண்ணா இதுவரையிலே பாரா பன்னிரெண்டு வருஷம் உங்களுடைய வார்த்தையை நாங்கள் சிறுமலையேற்று நீ எந்த வழியில இந்த வழியிலே போங்கன்னு சொன்னா அந்த வழியிலேயே நாங்கள் நடந்து கொண்டிருந்தோம்னா, இன்ற தினத்திலே உன் வார்த்தையை நாங்கள் சிறுமையிலே ஏற்று உன் வார்த்தைக்கு நான் பதில் இல்லைண்ணா.
ஆமா, ம், உண்மை. ம் ம் ம்
அப்படியானா என் கணவர் மார்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன். ஆ ஆ
சொல்லி நீ சென்று வெற்றியோடு வருவாய். ஆமா, வெற்றி உமக்கு சென்று வா.
அப்படின்னா நான் போயிட்டு வரட்டுமா? சரிண்ணா. அண்ணா.